கல்லு குடிச்சு அது பிறகு தேயிலிட்ட கடி வாங்கின குரங்கு என்ன ஆட்டம் போடுதோ அப்படி ஒரு குரங்கு இன்னைக்கு தமிழக அரசியல் ஆட்டம் போட்டுன்னு இருக்கு. தண்ணி பொண்ணு என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நடிகர் தற்குறி விஜய். இது அறிவு திருவிழாவா இல்ல அவதூறு திருவிழாவா? என்னது, அறிவே இல்லாதவன் நடிகர் விஜய். திமுகவின் பவள விழா பத்தி பேசறதுக்கு உனக்கு தகுதி இருக்குதா? முப்பெரும் விழா பத்தி உனக்கு பேசுறதுக்கு தகுதி இருக்குதா? இதெல்லாம் இந்த ஆதவர்ஜுனா சொல்லி இந்த விஜய் பேசுற. ஆம நுழைஞ்ச வீடும் அமீனா நுழைஞ்ச வீடும் ஒண்ணு. அந்த மாதிரி ஆதவர்ஜுனாவும் ஆமையும் அமீனா ஒரு வீட்டுல நுழைஞ்சா என்னவா? அந்த மாதிரி ஆதவர்ஜுனா ஒரு கட்சிக்கு போறானோ, அந்த கட்சியில பொறுப்பு வாங்கினா அந்த கட்சியை முடிச்சிடுவான். அழகா விஜய்க்கு அரசியல்ல, விஜய் அரசியல்ல சுடுகாட்டுல அடக்கம் பண்ணிட்டு விஜய்க்கு பால் ஊத்த போறவன் யாருன்னு கேட்டா ஆதவ் அர்ஜுனா தான். பெண்கள் சுகத்துக்கு அடிமையானவன், மதுவுக்கு அடிமையானவன், போதைப் பொருட்களுக்கு அடிமையானவன், உன்னால் என்ன சாதிக்க முடியும்? நண்பர்களே வணக்கம். Gudiyattam Kumaran talks YouTube channel, எனது பெயரில் இருக்கிற Gudiyattam Kumaran talks YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. என்னுடைய gudiyattam kumaran talks YouTube சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்து எனது gudiyattam kumaran talks யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, குரங்கு இதுல குரங்கு அதை நிறைய கல்லு குடிச்சிடுமா, நிறைய கல்லு குடிச்சிட்டு அதுக்கு தேள் கொட்டிடுமா. குரங்கு தென்னை மரத்துல கல்லு திருடி குடிச்சிடும், அதுக்கு தேள் கொட்டிடும். அப்ப அந்த குரங்கு நிலைமை எப்படி இருக்கும் பாருங்க. ஏற்கனவே கல்லு குடிச்ச போதை, தேள் கடிச்ச விஷம், குரங்கு அவ்வளவு ஆட்டம் போடுமா. அந்த மாதிரி கல்லு குடிச்சு அது பிறகு தேள்கிட்ட கடி வாங்கின குரங்கு என்ன ஆட்டம் போடுதோ அப்படி ஒரு குரங்கு இன்னைக்கு தமிழக அரசியல ஆட்டம் போட்டுன்னு இருக்கு. யாருன்னு கேட்டா வேற யாரும் இல்லை, தண்ணி பொண்ணு என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நடிகர் தற்குறி விஜய். தமிழக வெத்து விட்டு கழகம்னு ஒரு கட்சியை வச்சுக்கின்னு 41 பேரை கொண்டுபிட்டு, 41 பேரை கொண்டுபிட்டு தமிழக வெத்து விட்டு கழகம் ஒரு கட்சியை வச்சுன்னு இன்னைக்கு நாட்டுல பண்ணிட்டு இருக்க கலவரம் அவ்வளோ இவ்வளவு கிடையாது. இப்போ திருட்டு லாட்டரி சீட்டு விற்கிற, அந்த ஃப்ராடு பையன் ஆதவ் அர்ஜுனா போய் விஜய் கூட சேர்ந்து. இந்த நடிகர் தற்கொலை விஜய் யாருன்னு கேட்டா இவன் பிளாக் டிக்கெட் விற்கிறவன். இவன் ஆதவ் அர்ஜுனா யாருன்னு கேட்டா இவன் திருட்டு லாட்டரி சீட்டு விற்கிறவன். ரெண்டு பேரும் எப்படி கூட்டணி சேர்ந்துறானுங்க? இப்போ இந்த நடிகர் விஜய் ஆபரேட் பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா தான். இஷ்டத்துக்கு பேசுறான், இஷ்டத்துக்கு பேசுறான். இப்போ ஒண்ணு வேணாங்க, ஒரு சமீபமா ஒரு சில நாட்களுக்கு முன்பு சென்னையில திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணியின் சார்பில் அறிவு திருவிழா என்று திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணியின் சார்பில் அறிவு திருவிழா நடத்தினார். அறிவு திருவிழா நடத்தினார் நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர், நாளைய முதல்வர், கழக இளைஞரணி செயலாளர், அன்பகத்தின் மன்னன், அறிவாலயத்தின் இளவரசன், திராவிட இயக்கத்தின் 5ஆம் தலைமுறை, திராவிட இயக்கத்தின் குலக்குழந்து, today deputy CM, tomorrow deputy CM அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நடத்தினார் அறிவு திருவிழா. அறிவான கருத்துக்கள் அறிவான கருத்துக்கள் அங்கே விவாதிக்கப்பட்டது. அறிவான கருத்துக்கள் அங்கே விவாதிக்கப்பட்டது. இளம் பேச்சாளர்கள் அனைவரும் பேசினார். பெரிய வரலாறு. திராவிட முன்னேற்ற கழக இளைஞர் அணி சார்பில் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்திய அந்த அறிவு திருவிழா திராவிட இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு, தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய வரலாறு. இளம் பேச்சாளர்கள் பேசினார். இளம் பேச்சாளர் இன்னைக்கு இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும். அரசியலுக்கு வந்துட்டா அவங்களுக்கு அரசியல் என்னன்னு கத்துக் கொடுக்கும். தமிழக மண் திராவிட மண், இது பெரியாரின் மண், அறிஞர் அண்ணாவின் மண், தலைவர் கலைஞரின் மண், திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற திராவிட மாடல் அரசு நாயகர் தலைவர் தளபதி ஸ்டாலின் ஆட்சி செய்கிற மண், இளைய தளபதி நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அரசியல் செய்கிற மண். இந்த மண்ணின் வரலாற்றை அரசியலுக்கு வருகிற இளம் பெண்கள், இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் கிட்டத்தட்ட 400 பேச்சாளர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேச்சாளர்களாக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இளைஞரணி வாயிலாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு அந்த இளைஞர்கள் நாடு முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படி அறிவுள்ள இளைஞர்கள் இன்றைக்கு திமுகவிலே பேச்சாளர்கள், அவர்களை வைத்து அறிவு திருவிழா நடத்தப்பட்டது. எல்லா விஷயங்களும் பேசப்பட்டது. அந்த அந்த விழாவிலே, அந்த அறிவு திருவிழாவிலே நான் கடைசி உட்கார்ந்து கேட்டு ரசிச்சேன். நாங்கெல்லாம் 30 வருஷத்துக்கு முன்னால பேசும்போது தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணி செயலாளர் திருநெல்வேலி மாநாட்டுல பேசணும். தலைவர் தளபதி ஸ்டாலின் பல்வேறு கருத்தரங்களை பட்டிமன்றம், வழக்காடு மன்றம் இதெல்லாம் எங்களை பேச வச்சாரு. இளைஞரணி சார்பா ஒரு வாரம் 10 நாள் கூட்டம் அறிவிச்சா தமிழ்நாடு ஃபுல்லா அவர் பேர்ல அறிவிக்கப்பட்டு நூற்றுக்கணக்கான கூட்டங்களில் நான் பேசியிருக்கிறேன். என்னை போன்ற என்னுடைய சக பேச்சாளர். இன்றைக்கு இளைஞர்கள் அந்த பணியை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பாக செஞ்சிருக்கிறார். உண்மையிலே மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் காட் கிஃப்ட் டிஎம்கே. ஒரு பேச்சாளர்கள் தான் கட்சிக்கு முக்கியம். ஒரு கட்சிக்கு முக்கியம் யாருன்னு கேட்டீங்கன்னா பேச்சாளர். அந்த பணியை சிறப்பாக செய்திருக்கிறார் திராவிட இயக்கத்தினுடைய இளம் தலைவன் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அவர் நடத்திய அறிவு திருவிழாவை இந்த நடிகர் விஜய் கிண்டல் பண்றோம் சார். இது அறிவு திருவிழாவா இல்ல அவதூறு திருவிழாவா? என்னது அறிவு திருவிழாவை? ஏன்னா அறிவே இல்லாதவன் நடிகர் விஜய், அறிவே இல்லாதவன் நடிகர் விஜய் நமது அறிவு திருவிழாவை அறிவு திருவிழாவா அவதூறு திருவிழாவா? சண்டைக்கு எப்படி எழுதுறான் பாரு நம்மள. அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்குதா விஜய்க்கு? முப்பரம் விழாவோ 30 பேர் விழா, முப்பரம் விழாவோ 30 பேர் விழான்னு பேசி 41 பேரை கொன்னான். கரூர்ல 41 பேர் கொன்னான். அடுத்து என்ன சொல்றான் அந்த விஜய்? ஆதவ அர்ஜுனன் இருக்கான்ல, திருட்டுல வச்சுக்கிறவன், அவன் எழுதி கொடுத்து அவன் பேசுறான். இதுக்கு என்ன அர்த்தம் கூட அவனுக்கு தெரியாது. யாருக்கு? நடிகர் விஜய்க்கு இதுக்கு என்ன அர்த்தம் கூட தெரியாது. அவன் என்ன சொல்றான்னா, பவள விழா பாப்பா நீ பாசாங்கு காட்டால் ஆகாது பாப்பா, நீ நல்ல ஒரு போல் நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பான்னு சொல்றான். எவ்வளவு கிண்டல் கேலி. இது கொஞ்சம் நீ யோசிக்கணும். திமுகவின் பவள விழா பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்குதா? முப்பரம் விழா பத்தி உனக்கு பேசுறதுக்கு தகுதி இருக்குதா?
பொன்விழா பத்தி பேச உனக்கு தகுதி இருக்குதா? அதே கரூரில் நடைபெற்ற திமுக முப்பெரும் விழாவை 30 விழா 30 விழான்னு கிண்டல் படிச்சான். அப்படி பேசினே இருக்கும்போது தான் 40 41 பேர் கொன்னான் கரூர்ல. பவள விழாவை கிண்டல் பண்றான், முப்பெரும் விழாவை கிண்டல் பண்றான், நடந்து முடிந்த பொன் விழாவை கிண்டல் பண்றான். நாங்க வைர விழாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம், வைர விழா, இப்படி எல்லா விழாக்களையும் கிண்டல் பண்றோம். சும்மா இருக்கிறவன சண்டைக்கு இழுக்கிறான், நம்மள நிறைய திட்டணும். அவனுக்கு என்ன விஜய் கேட்டா முதலமைச்சர் நம்ம பேரை சொல்லி கடுமையான அறிக்கை வெளியிடுவாரா? நீ ஒரு ஆளே கிடையாது, உனக்கு குடியாத்த குமரனே ஜாஸ்தி விஜய்க்கு. இதெல்லாம் இந்த ஆதவர்ஜுனா சொல்லி இந்த விஜய் பேசுறது, இதெல்லாம் ஆதவர்ஜுனா சொல்லி விஜய் பேசுது. அடுத்து என்ன சொல்றான்னு கேட்டா, அவதூறு அரசியல் ஊழல் அரசியல் தான் திமுக செய்கிறது. மூளை மழுங்கி போச்சான், மூளை மழுங்கி போச்சு, மூளை செயலஞ்சு போச்சான் திமுக. இவர் வந்து மனோதத்துவ டாக்டர் விஜய், இவன் சொல்றான், இன்னும் நாங்க முழுமையா திமுக விமர்சிக்கிறதுக்கே ஆரம்பிக்கலையே, இந்த விமர்சனே நாங்க பண்ற இந்த விமர்சனமே உங்களால் தாங்க முடியலையே, இப்படி அவதூறா பேசுறான் விஜய். இதெல்லாம் நல்லதுக்கா? இதெல்லாம் நல்லதுக்கா? உனக்கு அரசியல் என்ன வரலாறு இருக்குது? விஜய், நீ தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணிருக்கிற? பெத்த அப்பா அம்மாவுக்கு சோறு போடாம உங்க அப்பா இயக்குனர் சந்திரசேகர், அவர் இல்லைன்னா விஜய் நீ கிடையாது, அவரை துரத்திட்ட. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயை விட சிறந்த தெய்வம் இல்லை. அப்பனையும் அமிச்சிட்ட, புள்ளையும் அமிச்சிட்ட, தாய்க்கு பிறகு தாரான்னுவாங்க, பொண்டாட்டியும் அமிச்சிட்ட வெளியோ, பொண்ணு உன் கூட இல்லை, பையன் உன் கூட இல்லை, நீ உல்லாசமா இருக்கிற. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுது? இந்த கருத்துக்கள்லாம் உனக்கு எப்படி தெரியுது? இதெல்லாம் ஆதவர்ஜுனாக்கும் எவனோ எழுதி கொடுக்குறான், அதை எடுத்துட்டு வந்து ஆதவர்ஜுனா இவங்கிட்ட கொடுக்குறான், விஜய் கிட்ட. அத்தை இவன் படிக்கிறான். இதெல்லாம் எதுவுமே தெரியாது. இப்ப இவன் சொல்லிக்கிறான் பாரு, விஜய் சொல்றானே, பவள விழா பாப்பா நீ பாசாங்க காட்டால் ஆகாது பாப்பா, நீ நல்ல ஒரு போல் நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்கிறது பாப்பான்னு இவன் சொல்றானே, இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அவனுக்கு எதுவுமே தெரியாது விஜய்க்கு. அவன் ஆதவர்ஜுனா பேரு கேட்டு பேச்சு கேட்டு ஆண்டுக்கிறான். ஆனா ஒண்ணு மட்டும் விஜய்க்கு சொல்றான், அதிகம் நான் பேசல. அவன் ஆதவர்ஜுனா இருக்கான் இல்ல, அவனை பத்தி உனக்கு என்ன தெரியும்? அவன் திமுக கிட்ட கொஞ்சம் நெருங்கி பழகினான், அவன் சரியில்லைன்னு அவனை துரத்திட்டான். அப்புறமா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தொல் திருமாவளவன் போனான். அங்க போய் அண்ணன் தொல் திருமாவளவன் முதலமைச்சர் துணை முதலமைச்சர்னு அவருக்கே அரசியல பிரச்சனை வர மாதிரி பேசினான். இவனை கூட வச்சுன்னா நமக்கு ஆபத்து, நமக்கு பணம் முக்கியம் இல்ல, கொள்கை முக்கியம், நட்பு தான் முக்கியம்னு சொல்லி அவனை தூக்கி அண்ணன் திருமாவளவன் கட்சி விட்டு நீக்கி தூக்கி தூர போட்டார். இப்போ விஜய் கிட்ட போய்க்கிறான். ஆம நுழைஞ்ச வீடும் அமீனா நுழைஞ்ச வீடும் ஒண்ணு. அந்த மாதிரி ஆதவர்ஜுனாவும் ஆமையும் அமீனா ஒரு வீட்டுல நுழைஞ்சா என்னவா, அந்த மாதிரி ஆதவர்ஜுனா ஒரு கட்சிக்கு போறானோ அந்த கட்சியில பொறுப்பு வாங்கினா அந்த கட்சியை முடிச்சிடுவான். இப்போ என்னன்னா, இந்த தமிழக வெத்து வெட்டு கழகங்கிறது இல்ல நடிகர் விஜயுடைய கட்சி, அந்த கட்சியை முடிக்க போறவன் யாருன்னு கேட்டா ஆதவர்ஜுனா. நான் விஜய்க்கு ஒண்ணு சொல்றேன், நல்லா எழுதிச்சுக்கோ. அவங்க மார்டின் குரூப்ஸ்லயே ஒருத்தர் பேசியிருக்காரு, அவன் போற இடம் விளங்காது, இவனால்தான் விஜய்க்கு கெட்ட பேரு, விஜய் அரசியல்ல முடிக்க போறவன் யாருன்னு கேட்டா ஆதவர்ஜுனா. அழகா விஜய்க்கு அரசியல்ல, விஜய் அரசியல்ல சுடுகாட்டுல அடக்கம் பண்ணிட்டு விஜய்க்கு பால் ஊத்த போறவன் யாருன்னு கேட்டா ஆதவர்ஜுனா தான், வேற யாரும் கிடையாது, திமுக எல்லாம் கிடையாது.
திமுக எல்லாம் கிடையவே கிடையாது. விஜய், உன் சோழியை முடிக்க போறவன் யாருன்னு கேட்டா ஆதவ் அர்ஜுனா தான். அவன் புஸ்ஸி ஆனந்தங்கிறான் பாரு, அந்த பரோட்டா கடை மாஸ்டர். அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. அவனுக்கு ஒரு 10 கிலோ மைதா மாவு வாங்கி கொடுத்து, அந்த ஒரு 2 கிலோ எண்ணெய் தண்ணி எல்லாம் வாங்கி கொடுத்துட்டான் நல்லா பரோட்டா மாவு நல்லா பிசைஞ்சு, நல்லா கொடைக்கானல் ரகமத்துல்லா பரோட்டா கடை பரோட்டா மாதிரி நல்லா பூ மாதிரி பரோட்டா சுட்டு நமக்கு அடிச்சு குத்துருவோம். அடுத்து அந்த புஸ்ஸி ஆனந்தன் பரோட்டா கடை மாஸ்டர் புஸ்ஸி ஆனந்தன் யாருன்னு கேட்டீங்கன்னா, அவன் பிராந்தி ஷாப் வச்சுருக்கிறான் பாண்டிச்சேரியில. 60 ஊத்துனா சும்மா அளவு 60 கரெக்டா ஊத்துவான். அப்படி 100 ஏறாது 100 குறையாது. 40 ஊத்துறான்னா 40 கரெக்டா ஊத்துவான், 100 ஏறாது 100 குறையாது. 90 ஊத்துறான்னா 90 கரெக்டா ஊத்துவான் புஸ்ஸி ஆனந்தன், 100 ஏறாது 100 குறையாது. ஏன்னா அவன் தொழில் பிராந்தி ஷாப் தொழில், அடுத்து பரோட்டா கடை. அவன் தான் புஸ்ஸி ஆனந்தன் பரோட்டா கடை மாஸ்டர் புஸ்ஸி ஆனந்தன் தான் இவனை கூட்டு போய் உள்ள விட்டான். யார? இந்த திருடுல அடைச்சிருக்கிறான் பாரு இந்த ஆதவர்ஜுனா, அவனை கூட்டு போய் உள்ள விட்டவன் யாருன்னு கேட்டா புஸ்ஸி ஆனந்தன். இப்ப அவன் வெளியே நிக்கிறான். இவன் அவன் கூட டைனிங் டேபிள் உட்காந்து சரக்கு போடுறான். யாரு? ஆதவர்ஜுனா சரக்கு போடுறான். இவனுங்களுக்கு ஒரு கூட்டம் கூட்டிட்டு இவனுக்கு நடிகர் உடனே இவனுங்க அப்படியே இவனுங்களை தடை சிரஞ்சீவியே கட்சி ஆரம்பிச்சு எனக்கு வேணாம் நான் தம்பி பவன் கல்யாணம் கொடுத்துட்டு போயிட்டாரு. விஜயகாந்த் உடவா நீ புரட்சி கலைஞர் விஜயகாந்த் உடவா? அவர் சோழியே ஜெயலலிதா முடிச்சுடுச்சு. நான் என்ன என் டி ராமராவா இல்ல நீ என்ன எம்ஜிஆரா? இவன் ஆஃப்டர் ஆல் விஜய் பெண்கள் சுகத்துக்கு அடிமையானவன், மதுவுக்கு அடிமையானவன், போதைப் பொருட்களுக்கு அடிமையானவன், உன்னால் என்ன சாதிக்க முடியும்? என் தலைவன் தளபதி பத்தி பேசுகிறாயே, ஊழலாம் ஊழலாம், திமுக ஊழலாம். முதலமைச்சர் தளபதி பத்தி பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? கரைப்படாத கரங்கத்திற்கு சொந்தக்காரர் எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். தாய்ப்பாலில் தூசி பட்டாலும் படும், பொது வாழ்வில் தூசிப்படாத தலைவர் எங்களுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். எனவே நீ ஒரு லூசு பையன். ஏன்னா 2026 தேர்தலில் உன் சோழியை ஃபுல்லா முடிச்சிடுவான் ஆதவர்ஜுனா. திருட்டுல அடைச்சிட்டு இருக்கிறான் பாரு ஆதவர்ஜுனா. உன்னை அரசியல உனக்கு சுடுகாட்டுல அனுப்பிச்சு உன்னை அடக்கம் பண்ணி உனக்கு பால் ஊத்த போறவன் யாருன்னு கேட்டா ஆதவர்ஜுனா தான். இன்னும் அவங்க கூட நல்லா பழகு. இந்த ரெண்டு பேரும் நீங்க நல்லா பழகுங்கன்னா ரெண்டு பேரும் அவ்வளவு க்ளோஸா நீங்க எக்கேன்னா கெட்டு போங்க. உன் சோழி ஆதவர்ஜுனா முடிப்பான், உன் சோழி ஆதவர்ஜுனா முடிப்பான் என்று தெரிவித்துக் கொண்டு நாளை மீண்டும் gudiyattam kumaran talks என்னுடைய யூடியூப் சேனலை உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய gudiyattam kumaran talks யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். gudiyattam kumaran talks யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். தினமும் உங்களை சந்திக்கிறேன் எனது gudiyattam kumaran talks யூடியூப் சேனலில். நன்றி, வணக்கம். குடியாத்தம் குமரன்.